அனைவருக்கும் வணக்கம். வாயில்லா ஜீவன்கள் புலம்பும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு குதிரை புலம்பலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இதை எழுதியிருக்காரு. கற்று தெளிந்த நல் மானிடரே, எம்மை காக்க பிறந்த பெரியோரே, சற்றும் அறிவிலா எம்மொழிக்குச் செவி சாய்க்க திருவுள்ளம் கொள்வீரே. வளர்ந்து வரும் வாலை வெட்டி வெட்டி தேய்ந்த மாறு போலாக்கி குறைத்திடும் நீர், தளர்ந்த பொழுதெங்கள் ஈப்பகை ஓட்டிட தக்க உதவிகள் செய்வதுண்டோ? இரும்பு கடிவாளம் மாட்டுவதேன் வாயை ஈசன் படைத்ததிதற்காமோ? பெரும் புவி மீதினில் உங்களுக்கும் இந்த பேதைகள் செய்த பிழைகள் உண்டோ? வெள்ளி புண் கட்டிய சேணமிட்டால் நெஞ்சு வேதனை இல்லாதிருந்திடுமோ? அள்ளியிடும் பிடி புல்லுக்காக எங்கள் ஆவியை கொள்வதழகாமோ? பக்கம் திரும்பியே பார்த்திடாமல் எங்கள் பார்வையை கட்டி மறைப்பதுமேன்? திக்கெல்லாம் தந்த பிரம்மனிலும் நீவிர் தீவிர புத்தி உடையவரோ? திண்ணிய லாடமும் கட்டுவதேன் அதில் தீயல எம்மையும் ஓட்டுவதேன்? புண்ணியம் நீர் செய்ய வேண்டாமையா, எம்மை போக்கிலே விட்டிடில் போதுமையா. வண்டியில் கொண்டமை மாட்டுகின்றீர், காலை மாலையெல்லாம் தட்டி ஓட்டுகின்றீர். நொண்டினாலும் விட்டு போக மாட்டீர், உடல் நோவ அடித்து வெருட்டுகின்றீர். கால் இளைப்பாறிய நிற்க ஒட்டீர், வாயிற் கவ்விய புல்லையும் தின்ன ஒட்டீர். மூலை முடுக்கென்றும் எண்ண மாட்டீர், எம்மை மூச்சு விடாமல் துரத்துவீரே. ஆளுக்கு காணம் அளித்திடுவீர், அதற்காயிரம் வேலையும் இட்டிடுவீர். ஏழைக்கு இரங்கென்னும் நீதிமொழி நீங்கள் ஏட்டில் படித்ததை ஏன் மறந்தீர்? சித்தம் இறங்கிட வேண்டுகின்றோம், எம்மை சேமமாய் காத்திட கெஞ்சுகின்றோம். புத்த முனியருள் போதனையை என்றும் போற்றுதல் உங்கள் கடனாமோ? இனிமேலாவது குதிரைகளை துன்புறுத்தாமல் அவைகளை நாம் உயிர்களாக எண்ணி மதிப்போம்.